ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு கலவை சாதம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் கீரை வாங்கி அந்த காம்பு மட்டும் இருந்துச்சு, நீட் நீட்டாக பெருசு பெருசாக காம்பு இருந்துச்சு. கொஞ்சமாக இந்த கழுத்து பகுதி வரலாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த காம்பெல்லாம் வந்து நட்டு வச்சுட்டேங்க. அது வளர்ந்த பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா மூணு தண்ணியில் சுத்தமாக அலசிட்டு வந்தாச்சு. அவ்வளோ மண் இருந்துச்சு. இது இப்போ தான் வந்து தோட்டத்துலேருந்து பறிச்சுன்னு வந்த கீரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஞாபக சக்திக்கு ரொம்பவே நல்லதுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க வாய்ப்பு கிடச்சிதுன்னா. இப்போ இந்த கீரை இருக்கட்டும். இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் அளவு துருவி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் வந்து வேர்க்கடலை, ஒரு நாலு பல் பூண்டு வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கு. தாளிக்கிறதுக்கு கடுகும் சீரகமாக எடுத்துக்கலாம், உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணிடலாம். கடாயில் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது இந்த கீரை எடுத்து போட்டுடலாம். வெளியே சரியான மழைங்க. நான் பேசுறது சரியாக கேட்குதான்னு கூட எனக்கு டவுட்டாக இருக்குது. நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா போதும். புதினா வதங்குற வதங்குற நேரம் தான் அந்த பச்சை வாசனை போனால் போதும். வதக்கிட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். இதுலேயே இந்த கலவை சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். கீரையில் வந்து அப்போ தான் உப்பு பிடிக்கும். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே வழித்து எடுத்துடலாம். கொஞ்சமாக சாதம் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேங்க. நல்லா புழுங்கல் அரிசி சாதம் தான். இப்போ இதை அப்படியே ஆறட்டும். இந்த கீரையை அப்படியே எடுத்துடலாம். இந்த கீரை வந்து ரொம்ப சத்து ஜாஸ்திங்க. இது இது ஒரு இலை கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. அதனால தான் நான் கலவை சோறு செய்கிறேன். ஒரு கீரை கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. கடையில் போட்டாலோ இது செஞ்சாலோ ரெண்டு பேருக்கு வந்து இவ்வளோ கீ ரெண்டு பேருக்கு தான் நான் செய்கிற அளவு. இந்த ஒரு கட்டு வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி காலி ஆயிடணும். அதுதான் வந்து ஐடியா. இப்போ இந்த கீரையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வெங்காயம் எடுத்து பொடியை அரிஞ்சு வச்சுருக்கேங்க, அதுவும் இருக்கட்டும். தாளிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்.
கடுகு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா வறுப்படட்டும் கொஞ்ச நேரம். இதிலே வந்து முந்திரி பருப்பும் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த வேர்க்கடலை போடும்போது நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக வந்து தீயாமல் பார்த்துக்கோங்க, பொன்னிறமாக இருந்தால் போதும். அடுத்து வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் போட்டுடலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் போட்டுப்போம். இதிலே பச்சை மிளகா போட்டுடலாம். நாலு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். அடுத்து பூண்டு பல் அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் நெக்ஸ்ட் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வந்து ப்ரௌனாக வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ கீரை எடுத்து போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இது வெந்த கீரைன்றதுனால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்தில் நம்ம சாதத்தை எடுத்து போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதுலேயே வந்து இந்த தேங்காய் துருவலை எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி தேங்காய் துருவலையும் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க சாப்பாடு. நீங்கள் வந்து லஞ்சுக்கு கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் தேங்காவை வறுத்துடுங்க. நான் உடனே செஞ்சு சாப்பிட்றதுனால நான் வந்து வறுக்கலை. இப்போ சாதத்தை எடுத்து போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுருவோம். இந்த மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்து செய்யும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பச்சையும் மஞ்சளும் கலக்கும்போது ஒரு கிளி பச்சை கலர் வரும் நம்மளுக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பச்சை கிளி முத்துச்சரம்ன்ற மாதிரி இருக்கும் சாப்பாடு.
நல்லா கிண்டியாச்சுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நடுவில் தள்ளிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ஒன்றரை நிமிஷம் வரலாம். அப்படியே வந்து தீயை குறைச்சி வச்சுட்டு அப்படியே டம்மில் மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்துடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு டீ ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிப்போம். ரொம்ப ஊற்ற வேணாம், தேகட்டும். இப்போ இதில் ஒரு கால் எலுமிச்சைப்பழம் ஜூஸ் லேசாக கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே வந்து கிண்டி விட்டுடலாம். சாதம் மீந்தாலும் நம்மளுக்கு சாயந்தரம் வரலாம் ஒன்றுமே ஆகாது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அமக்கலமாக இருக்கும். கீரை சாதம் இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இஷ்டமாக சாப்பிடுவாங்க எல்லோரும். அவ்வளோதாங்க, வல்லாரைக்கீரை கலவை சாதம் ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீரை சாதம் மாதிரியே இருக்காது, ஃப்ரை ரைஸ் மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வல்லாரைக்கீரையோட ரெசிபியை வந்து நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. இதை சாப்பிட்டு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.